கண் விழித்தேன் அவன் காணவில்லை. ஐயோ இது வேணாம். இது சட்டை, ஜென்ஸ் சட்டை. எல்லாம் ஒயிட்டா தெரியுது. ஓர் கனவே வாழ்த்திடவா பூமாலை பூமாலை. முத்தழகு ரிதன்யா இவ்வளோ நேரம் அவகிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். இந்தா வாத்தியா, இத சொல்ல மாட்டேன் வாத்தியா. நீங்க லைவ் போட்ட உடனே எனக்கு நோட்டிபிகேஷன் வந்துச்சு, அதான் வந்துட்டேன். அப்படியா தங்கமே, சூப்பர் தங்கப்ல, சூப்பரு. ரிதன்யா நம்ம லைவ் எப்ப வரும் சொல்லு, சொல்லு தங்கமே. ம் பரவாயில்லையே, நம்ம ரிதன்யாட்ட தான் நான் பேசிட்டு இருந்தியா, கடலை போட்டுட்டு இருக்கியா? சரி சரி சரி, ஆ நடக்கட்டும் நடக்கட்டும். ஓகே ஓகே சூப்பரு. ம் சொல்லு, இன்னைக்கு லீவு தானே ரிதன்யாவுக்கு? வீடியோ கால் போட்டு கூட பேசு. வீடியோ கால் தானே போட்ட? நான் போய் அம்மா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டேன். அப்படியாடி தங்கம், சூப்பர் தங்கம், சூப்பர் தங்கம். ம் அக்கா கடல் கடலில் கடல் தானே போடணும், கடலை தானே போடணும். எப்படி தங்கம் இவ்வளோ ரைமிங்கு? இந்த டயத்துல அந்த ரைமிங் வரணும்ல. ம் ம் வேற லெவலு, வேற லெவல் தம்பி. அந்த காத்து, ம் இயற்கை, செம செம செம. கடலைய போடு போடு. என்ன போய் போடணும்னா போட்டு வாத்தா. ரிதன்யா கூட பேசு. வீடியோ கால் பேசுனியா? ஏன் தம்பி வீடியோ காலா? காதலனை காணவில்லை, கண் விழித்தேன் அவன் காணவில்லை. கடலில் கடலை தானே போடணும். ம், சூப்பரு தங்கப்பிள்ள, சூப்பர்டி சூப்பர்டி.
நீ மட்டும் போனியாடா? ஏன் தம்பி, நீ மட்டும் போனியா தங்கம்? முத்தழகு ஒரு ஷார்ட்ஸ்ல அக்கா மண்ணுக்குள்ள என்ன தேடுறீங்க? எனக்கு சிரிப்பா வந்துருச்சு எனக்கு. அக்கா மண்ணுக்குள்ள என்னக்கா தேடுறீங்க? புதையல் புதையல் தங்கம். பார்த்தேன் ஷார்ட்ஸ. என் தம்பி கேள்வி இல்லாம. ஐயோ ஐயோ. குரங்கணி ரிவர் பாத்தியா? எவ்வளவு செம்மையா இருக்கு பாத்தியா குரங்கணி ரிவரு. ஆ, செம்மையா இருக்கா? அக்கா போட்டிருந்தேன் பாரு வீடியோ. சூப்பரா இருக்கு. ஆ, எஸ் எஸ் வீடியோ கால்ல தான் பேசினேன். அப்படியா? சூப்பரு. ஆ, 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 ஆ. அப்புறம் வீடியோ காலா? Okay okay. இன்னைக்கு எங்கேயும் ரிதன்யா எங்கேயும் போகலையா வெளியில? சென்னையில எந்த ஏரியா சொன்ன? போனா கூட அக்கா பார்த்துட்டு வரேன். எப்போ போக போறேன்? இப்பதான் போயிட்டு வந்தேன். ரெண்டு மாசம் ஆகுது. வீடியோ கால் தானா? ஆ, அசத்.